காலங்காலமாக இந்தியாவிலே சாதிய ஏற்றத்தாழ்வுகளை கொண்டிருக்கிற இந்த சமூக அமைப்பை மாற்றி சாதிய ஏற்றத்தாழ்வுகளை ஒழித்து அனைவரும் சமம் என்கிற ஒரு நிலைமை உருவாக்குவதற்கு அரும்பாடுபட்டு தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து கொண்டிருக்கிற மகத்தான தலைவர் டாக்டர் அம்பேத்கர் அவர்களுக்கு வீர மனத்தகம் செலுத்துகிற இந்த நன்னாளில் அவர் எந்த லட்சியத்துக்காக பாடுபட்டாரோ மனிதனை பரப்பாலைய பாகுபடுத்த கூடாது ஏற்றத்தாழ்வு பகி கூடாது என்கிற அந்த உயர்ந்த லட்சியத்தை இந்தியாவிலே நடைமுறைப்படுத்துவதற்கு நாம் அனைவரும் உறுதியேற்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பிலே நான் அன்போடு கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன் நடைபெற இருக்கிற இந்த தேர்தலில் வர்ணாசர தர்மமா வர்ணாசர தர்மத்தை எதிர்க்கிற இடதுசாரிகள் தத்துவமா அல்லது முற்போக்கு தத்துவமா என்கிற முக்கியமான கேள்வி எழும்பிருக்கிறது அரசியல் சாசனத்தையே அப்புறப்படுத்திவிட்டு வர்ணாசல தர்மத்தை இந்த நாட்டிலே அரியணை ஏற்ற துடிக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ் தலைமையிலான பாஜக கூட்டணி இன்றைக்கு பகிரங்கமாக இன்றைக்கு வேலை செய்து கொண்டிருக்கிறது அதை வீழ்த்துகிற மகத்தான கூட்டணியாகத்தான் இந்தியா கூட்டணி தமிழகத்திலே இந்தியாவிலே களமிறங்கியிருக்கிறது நிச்சயமாக தமிழ்நாட்டிலே இருக்கிற நாற்பது இடங்களில் மட்டுமல்ல வட இந்தியாவிலேருந்து வருகிற செய்திகள் கூட இன்றைக்கு இந்தியா கூட்டணி மகத்தான வெற்றி பெற்று ஒரு ஆட்சி மாற்றம் மத்தியிலே ஏற்படும் என்கிற ஒரு நல்ல செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது ஏனென்றால் வட பல மாநிலங்களில் இன்றைக்கு பாஜகவோடு கூட்டணி சேருவதற்கே கட்சிகள் இல்லை என்று சொல்லுகிற அப்படிப்பட்ட நிலைமை உருவாகியிருக்கிறது இருக்கிறது வேறு சில கட்சிகளை உடைத்து ஓடுகாலிகளை வைத்து தான் அவர்கள் ஒரு உருவாக்கி உருவாக்கியிருக்கிற நிலைமை என்பதுதான் உருவாக்கியிருக்கிறது தமிழ்நாட்டிலே கூட பாட்டாளி மக்கள் கட்சியை கையை முறுக்கி கடைசி நேரத்திலே கையெழுத்து வாங்கினார்கள் என்று சொல்லுகிற ஒரு உடன்பாடைத்தான் ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள் பாமா பாட்டாளி மக்கள் கட்சி நண்பர்களை நான் கேட்டுக்கொள்ள இட இடஒதுக்கீடு என்ற கொள்கையே இந்த நாட்டில் இருக்கக்கூடாது சாதிய ஏற்றத்தாழ்வுகள் பிரம்மாவால் படைக்கப்பட்டது வர்ணாசர தர்மம் தான் இந்த ஆட்சியினுடைய தத்துவம் என்று சொல்லக்கூடிய அப்படிப்பட்ட ஆர்எஸ்எஸ் பாஜகவோடு நீங்கள் இடஒதுக்கீடுக்காக போராடுகிற நீங்கள் சமூக நீதியை வற்புறுத்துவதற்காக போராடுகிறேன் என்று சொல்லுகிற நீங்கள் தேர்தல் உறவு கொண்டது இயற்கை நீதிகளுக்கே விரோதமானது அல்ல இல்லையா என்று நான் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன் அதே போல் அதிமுக இன்றைக்கு பாஜகவோடு ஒட்டுமில்லை உறவுமில்லை என்கிறார்கள் ஆனால் அவருடைய தேர்தல் பிரச்சாரத்திலே பாஜகவை பற்றியோ மோடியை பற்றியோ மோடியினுடைய ஆட்சியினுடைய அவலங்களை பற்றியோ இந்த ஐந்து பத்தாண்டு காலத்திலே மோடி செய்திருக்கிற சீரழிவுகளை பற்றியோ ஒரு வார்த்தை கூட பேசுவதற்கு எடப்பாடி தயாராக இல்லை அதிமுக தயாராக இல்லை எனவே அதிமுகவும் பாஜக கூட்டணியும் ரெண்டு பேரும் மறைமுகமான கூட்டணி கொண்டிருக்கிறார்களே தவிர தேர்தலுக்கு பிறகு அவர்கள் ஒன்றாக சேருவதற்குத்தான் வாய்ப்பு இருக்கிறது இந்த சூழ்நிலையில் இந்தியா கூட்டணி ஒரு மகத்தான கூட்டணியாக இந்தியாவிலே உருவாகியிருக்கிற இந்தியா கூட்டணி வேட்பாளர்கள் மகத்தான வெற்றி பெறுவார்கள் சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியிலே இந்தியா கூட்டணியின் சார்பிலே போட்டியிடுகிற அருமை தோழத்தில் திருமாவளவர்கள் மகத்தான வெற்றி பெறுவார்கள் இன்னும் சொல்ல போனால் நாளைக்கு இந்தியாவினுடைய பிரதமரை நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு இந்தியா கூட்டணி தலைவர்கள் கூடி தேர்வு செய்யக்கூடிய அப்படிப்பட்ட கூட்டத்தில் சிதம்பரம் இருந்து தேர்ந்தெடுக்கப்படுகிற தோழத்திலும் தொல் அவர்களும் ஒரு தேசிய தலைவர் என்கிற முறையிலே அவரும் கலந்து கொண்டு வேட்பாளரை பிரதமர் வேட்பாளரை பிரதமரை தேர்ந்தெடுக்கக்கூடிய அப்படிப்பட்ட ஒரு நல்ல வாய்ப்பினை சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி வாக்காளர் பெருமக்கள் பெற்றிருக்கால் இந்த நேரத்திலே சொல்லி நிச்சயமாக மார்க்சியம் மார்க்சிஸ்டு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் அம்பேத்கரின் லிச்சயங்களை தூக்கி பிடிக்க சாதிய சமத்துவத்தை பாதுகாக்க சாதிய ஏற்றத்தாழ்வுகளை ஒழித்து ஒரு சமநிகர் சமூகத்தை உருவாக்குவதற்கு நாம் அறுபாடு படுவோம் என்று உறுதி ஏற்ப வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன் சார் நேற்று அண்ணாமலை பிரச்சாரத்தில் என்ன சொல்கிறேன்னா ஜூன் நாலுக்கு பிறகு வந்துட்டு அதிமுக யார் பக்கம் போக போவதுன்னு தினகரனை வச்சுக்கிட்டோம் ஓபிஎஸ் வச்சுக்கிட்டோம் இப்போ பிரச்சாரம் பண்ணிருக்காரு இப்போ நீங்கள் வந்து இவங்க மறைமுகமாக கூட்டணி இருக்குன்னு சொல்கிறீங்க அதிமுக பாஜக இதை பற்றி கருத்து என்ன இல்லை அதிமுக வந்து கலந்த மூணு மாதம் வரைக்கும் பாஜகவோட கூட்டணி இருந்தாங்க மூணு மாதத்துக்கு அப்புறம் தான் கூட்டணியை விட்டு வெளியே வந்துட்டாங்கிறாங்க கூட்டணியை விட்டு வெளியே வந்துட்டாங்கன்னு சொல்கிறாங்களே தவிர கூட்டணியை விட்டு வெளியே வந்ததுக்கான எந்த அடையாளத்தையும் நான் பார்க்க முடியல இப்போ நடக்கிற தேர்தல் நாடாளுமன்ற தேர்தல் நாடாளுமன்றத்தில் பிரதமர் பிரதமர் மோடி பிரதமராக வரணுமா வர வேண்டாமா என்ற கேள்விக்கு எடப்பாடி என்ன பதில் சொல்கிறாரு அவரை நாங்கள் ஏற்க மாட்டோம் பிரதமராக வரவிட மாட்டோம்னு அவர் என்னைக்காவது சொல்கிறாரா எனவே அவரை பொறுத்தவரையில் வெளியில் பார்த்தா பாஜகவோடு கூட்டணி இல்லை உள்ளார்ந்த மனசு ரீதியாக பார்த்தா பாஜகவோடு கூட்டணி என்று நம்பி தான் இருக்கிறார் ஆகவே நிச்சயமாக நடைமுறை நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு இப்படி ஒரு சந்தர்ப்பவாத நிலையிலே சிக்கி தவிக்கிற அண்ணா திமுக என்பது முகவரி இல்லாமல் போகும் என்பது தான் என்னுடைய அழுத்தமான கருத்து அம்பேத்கர் பிறந்த நாளில் வந்துட்டு நாங்கள் தேர்தல் வெளியுறோம் இப்போ கருத்து அதாவது அம்பேத்கருடைய கொள்கைகளை சாகுமணி அடிக்கிறவர்கள் சாதியை ஏற்றத்தாழ்வில் தூக்கி பிடிக்கிறவர்கள் வர்ணாசன தர்மம் தான் எங்களுடைய இலட்சியம் என்று சொல்லுகிறவர்கள் தர்மத்தை இந்தியாவுடைய அரசியல் சாசனமாக மாற்ற வேண்டும் என்று அறிவித்திருக்கிற ஆர்எஸ்எஸ்ஆல் தலைமை தாங்கக்கூடிய அப்படிப்பட்ட பாஜக அம்பேத்கர் தின தின அம்பேத்கருடைய தினத்தில் இன்றைக்கு தேர்தல் அறிக்கையை வெளியிடுவோம் என்று சொல்லுவது நாட்டு மக்களை ஏமாற்றுவதற்கான ஒரு கபட நாடகம் என்பதை தவிர வேற ஒன்றும் கிடையாது